Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிலா வந்து பொண்ணு கேட்டுட்டுக்கு கார்த்திகாவோட வீட்டில் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால கார்த்திகா, பல்லவன், பாண்டியன் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அவமானப்பட்டும் அசிங்கப்பட்டும் வருத்தத்தோடய வீட்டுக்கு போகிறாங்க. இந்த பக்கம் கார்த்திகாவை உள்ளே கூட்டிகிட்டு போய் அவங்க அம்மா கண்டபடி திட்டுறாங்க. இங்கே பாருடி, நாங்கள் பார்த்த மாப்பிள்ளை தான் உனக்கு, அதை விட்டுட்டு அவங்க தட்டு தூக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்காத, நாங்கள் அந்த சேரனுக்கு கட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நீ நினைக்காத அப்படின்னு கார்த்திகாவோட அம்மா பயங்கரமாக இவங்கள திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் வருத்தத்தோட வீட்டுக்கு போனவங்க என்ன பண்ணுறது இப்போ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னங்க பண்ணுறது, அதுதான் அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, இதுக்கு தான் நாங்கள் ஆரம்பத்திலே வேணாம் அப்படின்னு சொன்னோம், நீங்கள் தான் வந்து ஒரு வாட்டி கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொன்னீங்க, அதனால தான் நாங்கள் எல்லாருமே போயிட்டு அவங்க வீட்டில் பொண்ணு கேட்டோம், இதுக்கப்புறமும் நாம் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு சோழன் வந்து சொல்கிறாங்க. பாண்டியனும் சொல்கிறாங்க, பல்லவனும், அண்ணி அண்ணன் சொல்கிறது தான் கரெக்டு, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம அண்ணனுக்கு வேறு இடத்துல பொண்ணு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் நடேசனுக்கு தெரிஞ்சு அவருமே கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிலா என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் யோசிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் கார்த்திகா கிட்ட ஒரு வாட்டி பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவை கோயிலுக்கு வந்து வர வைக்கிறாங்க. நிலா வந்து பார்த்தீங்கன்னா நிலாவுமே அங்கே போயிடுறாங்க. இப்போ வந்ததுமே கார்த்திகாவும் நிலாவும் உட்காந்து அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திகா இருந்துக்கிட்டு எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நீங்கள் வந்து எனக்காக எங்கள் வீட்டில் பேசுனீங்க, ஆனால் என் அம்மாவும் அப்பாவும் முடியாதுன்னு உங்களை அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டாங்க, இதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுறேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டியதெல்லாம் இல்லை கார்த்திகா, துணிஞ்சு முடிவெடுக்க வேண்டியது நீங்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா இருந்துக்கிட்டு நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறேன், என் வீட்டை விட்டுட்டு அதை தவிர என்னால் வேறு எந்த முடிவுமே எடுக்க முடியல. ஆனால் அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் நெருங்க நெருங்க வேற எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சேரன் மாமாவை மறந்துட்டு வேற ஒருத்தர் என்னால் கல்யாணம் பண்ணிக்கவும் முடியாமல், சேரன் மாமாவும் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கவும் முடியாது என்னால், சேரன் மாமாவை தவிர வேற ஒருத்தர் என்னால் கண்டிப்பாக நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்னு ரொம்பவே வந்து கார்த்திகா நிலா கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. இப்போது நிலா வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அப்போது உங்களுக்கு சேரன் மாமாவும் பிடிக்கும், நீங்கள் அவங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் சேரன் அண்ணா அப்படின்னு தானே நினைக்கிறீங்க அப்படின்னு, இதுக்கு ஒரு வழி இருக்குது, நான் வேணா சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்கள், எனக்கு கல்யாண நாள் நெருங்க நெருங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது அப்படின்னு கார்த்திகா சொல்கிறாங்க. நிலா இருந்துக்கிட்டு இப்போது நீங்கள் சேரனனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் தான் வந்து துணிஞ்சு முடிவு எடுக்கணும், அப்போது கல்யாணம் பண்ணிக்கோங்க, நீங்கள் பிடிக்காத ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறத விட பிடிக்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதனால் வர கஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்கிறது எவ்வளவு மேல் அப்படின்னு நிலா வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக எனக்கு நான் வந்து சேரன் மாமாவுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன், என் வீட்டை எதிர்த்துக்கிட்டு அப்படின்னு கார்த்திகா வந்து சொல்கிறாங்க. அப்போனா நீங்கள் ஒரு துணிஞ்சு முடிவெடுங்க, சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு கார்த்திகா வந்து, அதாவது நிலா வந்து கார்த்திகா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது சேரன் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு, இதனால அப்போ நிறைய பிரச்சனை ஆகுமே அப்படின்னு கார்த்திகா சொல்கிறாங்க. நிலா இருந்துக்கிட்டு பிரச்சனையா, பெரிய கலவரமே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி, இந்த பிரச்சனைகளை தாண்டி தான் நீங்கள் இதெல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் சேரண்ணன் கூட சேர்ந்து வாழ முடியும் அப்படின்னு. இது நடக்குமா, சேரன் மாமா இதுக்கு ஒத்துப்பாரா, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு கார்த்திகா வந்து கேட்குறாங்க. நிலா இருந்துக்கிட்டு நீங்கள் இதே கோயிலில் ஒரு வேலை பண்ணுங்க, கரெக்டாக 10 மணிக்கு இங்கே வந்துடுங்க, சேரண்ணனை எப்படியாவது இங்கே கூட்டிகிட்டு வர வருது என்னுடைய பொறுப்பு, உங்கள் ரெண்டு பேருக்கும் இன்றைக்கி இதே நாளில் இதே கோயிலில் கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், இதுக்கு நான் பொறுப்பு, நீங்கள் வந்துடுவீங்கல்ல அப்படின்னு நிலா வந்து கேட்குறாங்க. கார்த்திகா வந்துட்டு நான் என்னுடைய லைஃப்க்காக சேரன் மாமா எனக்கு வேணும் அப்படின்றதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், கண்டிப்பாக நான் வந்துடுவேன், நீங்கள் கூட்டிகிட்டு வந்துடுவீங்களா அப்படின்னு கார்த்திகா கேட்குறாங்க. நிலா இருந்துக்கிட்டு நான் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துடுவேன், நீங்கள் வந்தால் எனக்கு அதுவே போதும், பார்த்து ஜாக்கிரதைங்க, உங்கள் வீட்டில் மாட்டிக்க போகிறீங்க, பார்த்து வந்துடுங்க, நான் அண்ணனை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி நிலாவும் கார்த்திகாவும் அவங்கவுங்க வீட்டுக்கு போகிறாங்க. இப்போது அங்கே கார்த்திகா போயிட்டு எப்படியாச்சும் நம்ம சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும், நிலா சொன்ன மாதிரி இவங்க கண்ணிலேருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போன உடனே கார்த்திகாவோட அம்மா எங்கடி போயிட்டு வர தனியா அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா எங்கேயும் இல்லைம்மா, கோயிலுக்கு தாம்மா அப்படின்னு. இனிமேல் தனியாக போகிற வேலையெல்லாம் எங்கேயும் வச்சுக்காத, வெளியில இனிமே எங்கேயாவது சுற்றுறத பார்த்தா அவ்வளோதான் அப்படின்னு கார்த்திகோட அம்மா அவங்கள பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் நிலா வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு இப்போது சேரண்ணனை என்ன சொல்லி நம்ம கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. உடனே பல்லவன் பாண்டியன் சோழன் கிட்ட உதவி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, சேரனெல்லாம் இன்னைக்கு எப்படியாச்சும் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும். நான் கார்த்திகா கிட்ட கோயிலில் பேசினேன், கார்த்திகாவுக்கு அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம்தான், அவளும் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறேன் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. நம்ம ரெண்டு பேருக்கும் எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அதுக்கப்புறம் வர பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியனுக்கும் சோழனுக்கும் ஒரு மாதிரி அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்றீங்க, நீங்கள் எல்லாம் தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா, அப்பாவுமே வேணாம் பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாரு. சேரனை அது மட்டும் இல்லாமல் சேரனை நம்ம என்னன்னு சொல்லி சமாளிப்போம், இதெல்லாம் இப்போ தேவையாங்க நம்மளுக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை, கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம கல்யாணம் பண்ணி வச்சு தான் ஆகணும். நிலா கார்த்திகாவுக்காக சேரனனுக்காக அவங்க ரெண்டு பேரையும் நம்ம சேர்த்து வச்சே ஆகணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வெளியில் சொல்லாமல் தவிக்கிறாங்க, நாம் ஹெல்ப் பண்ணால் கண்டிப்பாக அவங்க லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நிலா வந்து சொல்கிறாங்க. யோசிச்சு பார்த்துட்டு நிலா சொல்கிறது சரிதான். இப்போ நிலா எப்படி அவங்க வாழ்க்கைக்கு எது சரின்னு படுதோ அதை மாதிரி அவங்க செஞ்சாங்களோ அந்த மாதிரி இப்போ கார்த்திகாவும் துணிஞ்சு வர ரெடி ஆயிட்டாங்க. நம்ம அவங்க வரமாட்டேன்றாங்க அப்படின்றத நம்மளுக்கு பிரச்சனையாக இருந்தது. இப்போ தான் நிலா கார்த்திகா கிட்ட பேசிட்டாங்கல்ல, நம்ம இதை அண்ணனுக்காக செய்யலாம் அப்படின்னு சொல்லி சோழன் வந்து பாண்டியன் கிட்ட சொல்லி அவங்க கிட்ட சம்மதம் வாங்கி 4 பேர் வந்து செய்கிறதுக்காக ரெடி ஆகுறாங்க. இப்போ முதல்ல நம்ம அண்ணனை ஏதாவது சொல்லி சமாளித்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும், அண்ணங்கிட்ட விஷயத்த சொல்லி பக்குவமாக கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க நிலா இருந்துக்கிட்டு. சரிங்க நான் வேணா போய் பேசுகிறேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்கள் போயிட்டு கதை கதையாக அளந்து விடுங்க, அதுதானே, நானே எப்படியாச்சும் உண்மையவே சொல்லி அண்ணனை சமாளித்து கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் போய் அங்கே எதுவும் கெடுத்து வைக்காத இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு சோழன்கிட்ட சொல்கிறாங்க. பல்லவனும் பாண்டியனும் சோழனை பார்த்து சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் போயிட்டு அண்ணன்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி நிலா வந்து பார்த்தீங்களா நேராக சேரனை பார்க்க போகிறாங்க. சேரன் கிச்சனில் சமைச்சிட்டு இருக்காங்க. அண்ணா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சேரன் இருந்துக்கிட்டு என்னப்பா சொல்லு, என்ன விஷயம் அப்படின்னு. ஒன்றும் இல்லைண்ணே, நம்ம இன்னைக்கு 10 மணிக்கு கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு நிலா கேட்குறாங்க சேரன்கிட்ட. சேரன் இருந்துக்கிட்டு என்னப்பா எப்பவுமே பல்லவனன் தானே கூட்டிகிட்டு போவ, இப்போ எதுக்காக என்ன கூப்பிட்றா, அவங்க கூட நீ போயிட்டு வந்துருப்பா அப்படின்னு. இல்லைண்ணே அவனும் தான் வரான், அவன் மட்டும் இல்லை நம்ம எல்லாருமே போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா எல்லாரும் கோயிலுக்கா, ஏதாவது விசேஷமா அப்படின்னு. இல்லைண்ணே அது வந்து நீங்களும் கார்த்திகாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்கள் மனசில் இருக்கிறத வெளியே சொல்லாமையே வந்து தவிச்சிட்ருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுதுண்ணே, அதனால் நான் கார்த்திகா கிட்ட பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. சோழன் இருந்துக்கிட்டு சேரன் இருந்துக்கிட்டு என்ன கேட்குறாங்க அப்படின்னா, என்னப்பா என்ன சொல்கிற அப்படின்னு. ஆமாண்ணே நீங்களும் கார்த்திகாவும் கல்யாணம் பண்ணிக்கிறது தான் இதுக்கு ஒரே முடிவுண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பண்ணால் அவங்க வீட்டில் பெரிய பிரச்சனை எடுப்பேன்பா, இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே நான் கார்த்திகா கிட்ட பேசிட்டேன், அவங்களுக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுல சம்மதம், அவங்க வீட்டை விட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கே வந்து கோயிலில் 10 மணிக்கு நீங்கள் கோயிலில் கல்யாணம் பண்ணிக்கலாண்ணே, அதுக்கப்புறம் வர பிரச்சனை எனக்கு சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சேரன் இருந்துக்கிட்டு முதல்ல இல்லைப்பா வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிலா ஒரு வழியாக அவரையும் சமாளித்து கன்வின்ஸ் பண்ணி கோயிலுக்கு போயிடுறாங்க. எல்லாரும் கோயிலுக்கு போனதுக்கு அப்புறம் அங்கே இந்த பக்கம் கார்த்திகாவும் கரெக்டாக வந்து டைமுக்கு அங்கே கோயிலுக்கு வந்துடுறாங்க. அவசர அவசரமாக சீக்கிரம் மாலையை மாற்றுங்க, நல்ல நேரம் முடிக்கிறதுக்குள்ள தாலி கட்டலாம், யாராவது பார்த்துட்டா பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக வந்து பார்த்தீங்களா நிலாவுக்கும் அதாவது கார்த்திகாவுக்கும் சேரனுக்கும் வந்து கல்யாணம் பண்ணி முடிச்சிடுறாங்க. இதை கார்த்திகாவோட வீட்டில் அவங்க சொந்தக்காரங்க பார்த்துட்டு அவங்களோட வீட்டில் வந்து சொல்கிறதுக்காக பரபரப்பாக போயிட்டுருக்காங்க. ஆனால் இங்கே இவங்க 2 பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் எபிசோடில் கார்த்திகாவோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் விஷயம் தெரிஞ்சால் என்ன பண்ணுவாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.